Hi friends, welcome back to my channel. பொதுவாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஸோ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை தான் இந்த வீடியோவில் செய்ய போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை ஃபஸ்ட்டு செய்கிறதுக்காக நீங்கள் வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நல்லா வந்து கழுகிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேங்க. ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நடுப்பகுதி, இதுக்கப்புறம் வந்து அதாவது ஒரு வெண்டைக்காவை நாலு துண்டாக இந்த மாதிரி நீள வாக்கில் போடணும். ஸோ அதில் இருக்க விதையெல்லாமே தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிடும்போது க அந்த விதையெல்லாம் வந்து கடிப்படும் போது நல்லா இன்னும் வந்து கிறிஸ்பினஸாக இருக்கும். ஸோ இதை வந்து தனியாக ஒரு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா தான் நான் போடுறேன். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ இது கூட வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்கனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கம்மியாக காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள். நான் இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மசாலாலாம் சொல்லியிருக்கேன். அதாவது மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது என்ன அப்படி ஆகும் அப்படின்னா நல்லா அந்த காரத்தன்மை, அதாவது சாப்பிடும்போது நல்லா வந்து நம்மளுக்கு காரம் வந்து நல்லா தெரியும். ஸோ டைரெக்டாக எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, கோதுமை மாவு இந்த மாதிரிலாம் சேர்க்காம ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி மசாலா ஐட்டம் சேர்த்து எந்த ஃப்ரை பண்ணுற ஐட்டம் வந்தாலும் சரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லா பொருளுமே இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து கடலை மாவும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஸோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய்த்தூள் மசாலா ஐட்டம்லாம் போட்டோம்ல, அது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறுற மாதிரி வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கடலை மாவு, அரிசி மாவு நம்ம சேர்த்துருக்கோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதை வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் வந்து ஸோ எண்ணெய் வந்து ஒரு கடாயில் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதுமே மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நான் கையில் எடுத்து எப்படி உதிரி உதிரியாக போட்டணும் அந்த மாதிரி உதிரி உதிரியாக நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான். மேலே வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல டேஸ்டியான கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ சூப்பராக நம்மளுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்குமே செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் பிள்ளைங்க வரும்போது இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டியான ஒரு சட்னி தான், கார சட்னி தான் செய்ய போகிறேன். ஸோ உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சட்னி அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. ஸோ அதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கனால மூணு தான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு இது வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்தால் மூணு, சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு நாலஞ்சு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தக்காளி இதுவுமே சேர்த்ததுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கிட்ட நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்குங்க. ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து மேலே கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஓவர் ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா கருகிரும். லைட்டாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஸோ நம்ம போட்டிருக்க பொருளெல்லாம் வந்து பச்சை ஸ்மெல்லாம் போட்டு லைட்டாக வந்து நல்லா வந்து வதங்கி கிடைக்கும். அந் அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுவுமே லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த புளியினுடைய ஸ்மெல்லுமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு புளி எதுக்கு வந்து நான் லாஸ்ட்டாக சேர்த்தேன்னா, ஸோ முன்னாடி இருக்க பொருளாக வந்து சட்டு நம்மளுக்கு வந்து வதங்கி கிடைக்காது. அதுக்கு தான் புளி வந்து நான் லாஸ்ட்டாக சேர்த்தேனே. ஸோ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் வந்து இதை நல்லா சூப்பராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். மெயின் இந்த சட்னிக்கு இந்த மாதிரி தாளித்து ஊற்றினா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, அதை சேர்த்துட்டதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையை சேர்த்தாச்சு. கடுகு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் இதுவுமே சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளோதான், ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. இந்த சட்னியை செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாமே வந்து உங்களை பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய ரெசிபிஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.